எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ. இன்று திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் காணும் அனைவரும் எல்லா நலங்களும் எல்லா வளங்களும் பெற்று நீடூழி வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்கள் கனவுகளும் லட்சியங்களும் விரைவில் ஈடேற வேண்டும் என்று நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்களுடைய மேலான ஆதரவிற்கு என்னுடைய பணிவான நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கும் நம்ம டெய்லி லைஃப்பில் பயனுள்ள சில குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் பாட்டில் வந்து நம்ம ஏதாச்சும் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணும்போது எல்லாம் இருக்கும். அதை நம்ம குடித்தா உடம்புக்கு கேடு, நம்மளோட ஹெல்த்துக்கு நல்லதில்லை. ஆனால் அது க்ளீனிங் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணலாமே, என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம இந்த மாதிரி குக்கர் வச்சுருப்போம். குக்கரில் சில நேரம் ஏதாச்சும் வேக போடும்போது அடியில் ஒரு மாதிரி கலர் சேஞ்சாக இருக்கும். இந்த மாதிரி இதில் எலுமிச்சம்பழம் தோல் போட்டு கொதிக்க வச்சாலும் போகும். ஆனால் நம்ம இந்த கூல்ட்ரிங்க் பாட்டிலை வச்சு எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். இதோட கொஞ்சம் சால்ட், இப்போ இந்த குக்கர் சாரி அதோட அடிபாகம் எவ்வளோ வெண்மையாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். குடிக்க வேணாம், க்ளீனிங் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி அந்த சாஃப்ட் ட்ரிங்கோட சால்ட்டு சேர்த்து இது பண்ணும்போது அடிபாகம் எவ்வளோ வெள்ளையாக க்ளீனாக இருக்குது பாருங்கள். ட்ரை பண்ணி பாருங்களேன். இப்போ இந்த இதில் கொஞ்சம் பேஸ்ட், எந்த பேஸ்ட்டு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த பேஸ்ட் கூடவே சால்ட்டு கொஞ்சம், பேக்கிங் சோடா போட்டுக்கிட்டிங்கனாலும் ஓகே. இதை மிக்ஸ் பண்ணி என்ன செய்யலான்னு நான் சொல்கிறேன். இந்த நம்ம ப்ரிப்பேர் பண்ண லிக்விடை வச்சு நம்மளுடைய சிங்க்கு இந்த மாதிரி சிங்க் ஏரியாவில் நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் ஊற வச்சு கழுவுனிங்கன்னா சிங்க் ரொம்ப சுத்தமாயிடும். இந்த மாதிரி நம்மளுக்கு ஃபுட் ஆர்டர் பண்ணி வர அந்த சாஃப்ட் ட்ரிங்க்ஸை வீணாக்காமல் இந்த மாதிரி க்ளீனிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம பாத்ரூமில் இருக்க க்ளாசெட்டெல்லாம் கூட இதில் வச்சு நம்ம இதே ப்ரப்போர்ஷனில் இந்த soft drink, baking soda, paste mix பண்ணி கழுவலாம். இப்போ சிங்க் நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. இது வந்து பியூமிஸ் ஸ்டோன்னு சொல்லுவாங்க, ஆன்லைனில் கிடைக்கும். இந்த மாதிரி உப்பு கரைகள் இருக்க இடத்துக்கு இதை தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா உப்பு கரையெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடும்.
இந்த இடத்துல இருந்த உப்புக்கரை இந்த இடத்துல க்ளீனாக இருக்கிறது தெரியுதா? இந்த மாதிரி இருந்த உப்புக்கரை இந்த பியூமிஸ் ஸ்டோன் வச்சு தேய்க்கும் போது சுத்தமாயிடும். இது ஆன்லைனில் கூட கிடைக்கிது. யூஸ் பண்ணிங்கன்னா உப்புக்கரைகள்லாம் நல்லா எடுத்துரும். நம்ம வீட்டில் இந்த மாதிரி நான்ஸ்டிக் தவாவில் யூஸ் பண்ணுவோம். முடிஞ்ச அளவுக்கு நான்ஸ்டிக் யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இருக்கிறத வந்து க்ளீன் பண்ணும்போது இதில் ஸ்க்ராச்சஸ் ஆகாமல் பார்த்துக்கணும். ஈவன் ஒரு ஸ்க்ராட்ச் ஆனாலும் இந்த கோட்டிங் பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வாஷ் பண்ண வாஷ் பண்ண அது நம்மளுடைய சாப்பாட்டில் உள்ளார போகும்போது நம்மளுக்கு நிறைய ஹெல்த் இஷ்யூஸை உண்டாக்கும். இந்த மாதிரி இருக்கிறதுக்கு அவங்களே ஸ்பாஞ்சு கொடுத்துருப்பாங்க க்ளீன் பண்ணுறதுக்கு. ஒருவேளை அது ரொம்ப பழசாயிடுச்சோ மிஸ் ஆயிடுச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் பேக் பண்ணி வர இந்த நெட் பேக்கை இதை க்ளீன் பண்ண யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா இதில் ஸ்க்ராச்சஸ் உழுகாது. இந்த நெட் பேக்கை தூக்கி போடாமல் இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பாக ஃபோல்டு பண்ணி இதுக்கு யூஸ் பண்ணுங்கள். அன்றைக்கி நான் உங்களுக்கு கலர் வீல் பற்றி மேட்சிங் எப்படி ட்ரெஸ்ஸுக்கு கான்ட்ராஸ்ட் எப்படி செலக்ட் பண்ணுறதுங்கிறது ஒரு கலர் வீல் சொன்னேன்ல, இந்த மாதிரி தான் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லோ ப்ரைமரி, அதுக்கு காம்ப்ளிமெண்ட்ரி பர்பிள், ப்ளூ ப்ரைமரி, அதுக்கு காம்ப்ளிமெண்ட்ரி ஆரஞ்சு, ரெட் ப்ரைமரி, அதுக்கு காம்ப்ளிமெண்ட்ரி க்ரீன். இப்படி இதை நீங்கள் ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து உங்கள் வார்ட்ரோப்பில் ஒட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா மிஸ்மேட்ச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது ஒரு கலர் வீல். நான் வேணால் இப்படியே வந்து உங்களுக்கு வைக்கிறேன், நீங்கள் வேணால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட். இது வந்து இன்னொரு colour wheel, pink, green, blue, orange. இது டார்க் லைட் ஷேடு, அதுக்கு ஏற்ற மாதிரி டார்க் லைட் ஷேடு வருது பாருங்கள். இதுதான் main primary yellow, complementary purple, red primary, complementary green, blue primary, complementary orange. இந்த கலர் வீலை நீங்கள் வேணால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க.
நம்ம பூண்டு வாங்கிட்டு வந்திருப்போம். பூண்டு வாங்கிட்டு வந்தோடனே இந்த மாதிரி தனித்தனியாக உதுத்து எடுத்து வச்சுருங்க. நான் நேற்று தான் வாங்கிட்டு வந்தேன். இந்த பேகு, நெட் பேகு நம்மளுக்கு நிறையா இதில் யூஸ் ஆகும், அதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். நான் இப்படி உட்டன் ஸ்பூன் போட்டு வச்சுருப்பேன். ஏன்னா பூண்டு காஞ்சிருந்தால் தான் நல்லா இருக்கும், இல்லாட்டி சீக்கிரம் கெட்டு போயிடும். அப்புறம் டார்க்காக இருக்க இடத்துல பூண்டை ஸ்டோர் பண்ணி வைங்க. பூண்டு ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக ஒரு டிஷ்யூவில் கொஞ்சோண்டு டீ பவுடர் போட்டு வச்சிங்கன்னா பூண்டு ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். என்னடா ஒரே ஒரு பச்சை மிளகாய் இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா? எடுத்து வைக்கும்போது ஒரு பச்சை மிளகா அப்படியே இருந்துருச்சா, சரி எப்படி இருந்தாலும் இதை யூஸ் பண்ணும்போது இதை எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் வச்சுருக்கேன். ஆனால் இதில் எனக்கு ஒரு டிப்ஸு தோணுச்சு. சில நேரம் நம்ம எதுக்காச்சும் தாளிச்சிருக்க பச்சை மிளகா நம்ம கடிச்சிருவோம், அது நாக்கு எரியும். எவ்வளோ தண்ணி குடித்தாலும் அது அடங்கவே அடங்காது. சில சமயம் சர்க்கரையெல்லாம் கூட வாயில் போடுவோம். அதெல்லாம் ஒன்றுமே போட வேணாம். பச்சை மிளகாயை கடிச்சிட்டிங்கன்னா ஒரே ஒரு உப்புக்கல் எடுத்து நாக்கில் வச்சிங்கன்னா டக்குன்னு அந்த காரம் குறைஞ்சி போகும். ட்ரை பண்ணி பாருங்களேன். பூண்டு வாங்கினோடனே முடிஞ்ச அளவுக்கு தனித்தனியாக உதிர்த்து வச்சுருங்க. சப்போஸ் உங்களால் உதிர்த்து வைக்க முடியலன்னா இந்த வேர் பகுதியை இந்த மாதிரி அடுப்பில் காய்ச்சி இது பண்ணிட்டிங்கன்னா பூண்டு சீக்கிரம் முளை வராது. தணலில் காமிச்சி ரொம்ப கருக்கிடக்கூடாது, கொஞ்சமாக இப்படி கருக்கி எடுத்துட்டிங்கன்னா பூண்டு சீக்கிரம் முளை விட்டு வீணாக போகாது. இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எப்பயும் போல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்பயும் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.